ஆதவ் அர்ஜுனா பேசுறதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
பிஜேபியோட சரி, அந்த காவல் மரணம் நடந்தப்ப சொன்னார்.
விஜய் எப்போ சொன்னார்? அது இது பாருங்க, தமிழக தமிழக அரசியலை தமிழக அரசியலை கரூருக்கு முன் கரூருக்கு பின் பிரிச்சிங்க. கரூருக்கு முன் பேசினதெல்லாம் ரப்பர் வச்சு அழிச்சிருங்க. பாசிச பாஜகலாம் இனி இல்லை. பாசிச பாஜக தானே சொன்னார், அவங்கள தானே போய் சிபிஐ விசாரணைக்கு உதவி கேட்டார்.
ஆமா,
அதனால கரூருக்கு முன் கரூருக்கு பின் அது ஒன்றும் ஆகாது.
அதுவா வராதான் கேட்குறேன்.
இந்த மாதிரி கரூர்னா கரூருக்கு முன் கரூருக்கு பின் ஏன் சொல்கிறேன்னா, இவர்கள் மனநிலையை அது மாற்றிடுது. இவங்க அதுக்கு முன்னாடி இருக்க சிஎம் சார் அங்கிள் நான் தான் சிஎம்ஏ அப்படி இருந்தாங்கல்ல, சிஎம் சார் அப்படின்னு.
ம்
எங்கப்பா புஸ்ஸி சார் காட்டுக்குள்ள இருக்கிறாப்புல, ஃபோன் போடேன் போக மாட்டேங்குது சார், இப்படி ஆயிட்டாங்க.
காணும் சார்.
அப்போ அவருக்கு தெரியுது இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சி இப்போ இருக்கிறதெல்லாம் டூ கே கிட்ஸ் தானே கூட இருக்குது, ninety K kids two K kids தான் கூட இருக்குது. வேறு யாருங்க இருக்கா? ஸ்ட்ராட்டஜி டீம் டெய்லி ஏதாவது தூக்கின்னு வரான். தலைவரை இன்றைக்கி போய் எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுக்குறீங்க, உறுதிமொழியாக இருக்கிறீங்க. ஏ இது லோக்கலில் டிராஃபிக் போலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், பார்த்துறீங்களா இல்லையா?
ம்.
எங்கிட்டலாம் சொல்லுவாங்க, தலைவரை இன்றைக்கி அண்ணா நகரில் ஹெல்மெட் கொடுக்க போகிறாங்க, நமக்கு ஏதாவது ஹெல்மெட் எடுத்து வைக்கணுமா? உங்கள் ஹெல்மெட் எந்த லெவலில் இருக்குன்னு தெரியும். இல்லை சார் பார்த்துக்கலாம். ஹெல்மெட் கொடுத்து ரோட்டில் வரணும், ஹெல்மெட் போட்டு உறுதிமொழியாக இருப்பாங்க. நடந்ததா இல்லையா? பல ஆண்டுகள் நடந்திருக்கு. இதை இப்போ திடீர்னு முதல்வரையே பண்ண வைக்கிறீங்களா? என்ன நியாயம்? தலைவரே ஜாதி பேர் எல்லாத்தையும் நீக்கிறோம். நீக்குங்கப்பா, அதை எப்போ அறிவிக்கணும்? ஜிடி நாயுடு பேர் பாலம் வைக்கிற அன்றைக்கி அறிவிப்பீங்க.